Audio Jungle. Audio Jungle.
இன்றைய வளைகுடா செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் திகதி. ஜூனிலிருந்து சம்பளம் இல்லாமல் தவித்த தொன்னூற்றி ஒன்பது தமிழர்கள் உட்பட நூற்றி ஐந்து இந்திய தொழிலாளர்கள் மனிதவள பொது ஆணையம் தலையிட்டு நடவடிக்கை. குவைத் நாட்டில் பணிபுரிந்து வந்த நூற்றி ஐந்து இந்திய தொழிலாளர்களுக்கு கடந்த ஜூன் மாதம் முதல் சம்பளம் வழங்கப்படாமல் இருந்ததை தொடர்ந்து இந்திய தூதரகத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் குவைத் நாட்டின் மனிதவளத்திற்கான பொது ஆணையம் தற்போது தலையிட்டு நடவடிக்கை எடுத்துள்ளது. குவைத் நாட்டில் உள்ள அல் ஜொய்பா துறைமுகத்தில் பணிபுரிந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொன்னூற்றி ஒன்பது தொழிலாளர்கள் உட்பட நூற்றி ஐந்து இந்திய தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாமலும் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட கையில் பணமின்றியும் தவித்து வருவதாக சில நாட்களுக்கு முன்பு குவைத் ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. கடந்த நான்கு மாதமாக சம்பளம் வழங்கப்படாமல் இருந்ததால் உண்பதற்கு உணவு வாங்கக்கூட எங்களிடம் பணமில்லை என்று சம்பந்தப்பட்ட இந்திய தொழிலாளர்கள் அனைவரும் குவைத் நாட்டில் உள்ள இந்திய தூதரகத்திற்கு மனு அளித்துள்ளார்கள். தொழிலாளர்களின் மனுவை ஏற்றுக்கொண்ட இந்திய தூதரகமும் உடனடியாக இதில் தலையிட்டு தொழிலாளர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து அரசு அதிகாரிகளிடமிருந்தும் நடவடிக்கை எடுக்க கலந்தாலோசித்திருப்பதாக செய்திகள் வெளிவந்தது. இந்நிலையில் தொழிலாளர்கள் அளித்த புகார்களின் அடிப்படையில் இந்த பிரச்சினையை தீர்க்க குவைத் நாட்டின் மனிதவள பொது ஆணையத்தின் ஊழியர்கள் நூற்றி ஐந்து இந்திய தொழிலாளர்களும் தங்கியிருக்கின்ற மங்காஃப் பகுதிக்கு சென்று சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தனர். இந்த புகார்கள் குறித்து மனிதவள பொது ஆணையம் தெரிவிக்கையில், அல் சொய்பா துறைமுகத்தில் பணிபுரிந்து வந்த தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை செலுத்த தவறியது, தொழிலாளர்களின் குடியிருப்பு விசாக்களை புதுப்பிக்காமல் இருந்தது, இந்தியா செல்ல விரும்பியவர்களுக்கு பாஸ்போர்ட் தர மறுத்தது மற்றும் தங்குமிடம் போதிய வசதிகள் இல்லாமல் இருப்பது குறித்த புகார்கள் எங்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கவும் பிரச்சினையை விரைவாக தீர்க்கவும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வணிக பதிவுகள் உரிமங்களை ஐந்து ஆண்டுகள் வரை ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். கத்தார் வர்த்தக அமைச்சர். வணிக பதிவுகள் மற்றும் வணிக உரிமத்தை அமைச்சின் வலைத்தளம் மூலமாக ஒரு வருடம் அல்லது ஐந்து ஆண்டுகள் வரை புதுப்பிக்க முடியும் என்று வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. வணிக உரிமத்தின் செல்லுபடியாகும் காலம் வணிக பதிவுக்கு ஒத்ததாக இருப்பதால் புதுப்பித்தல் செய்ய முடியும். இந்த நடவடிக்கையானது வணிக சூழலை கட்டுப்படுத்துவதற்கும் முதலீட்டை ஊக்குவிப்பதற்கும் முதலீட்டாளர்களுக்கான நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துவதற்குமான முயற்சிகளின் கட்டமைப்பாகும் என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையானது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் முப்பத்தி ஓராவது அமைச்சரவை முடிவான வணிக பதிவேட்டில் பதிவு செய்யும் காலத்தை நிர்ணயிப்பது மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் முப்பது முடிவான வணிக மற்றும் தொழில்துறை விற்பனை நிலையங்கள் ஒத்த பொது வசதி மற்றும் தெரு விற்பனையாளர்களுக்கான உரிம காலத்தை தீர்மானித்தல் போன்றவற்றின் அடிப்படையில் எடுக்கப்பட்டுள்ளது என்பதாக கட்டார் வர்த்தக அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கட்டாரில் சாரதிகளாக பணிபுரிவோருக்கு உள்துறை அமைச்சு விடுக்கின்ற முக்கிய செய்தி, மீறினால் இழப்பு உங்களுக்குத்தான். பல இடங்களுக்கு விரைவாக சென்று வரும் பழக்கம் சாரதிகள் மத்தியில் அதிகமாகியுள்ளது. இது சாரதிகளுக்கு சாதாரண விடயமாக தோன்றினாலும் குறிப்பாக வணிக பகுதிகளில் இதுபோன்ற செயற்பாடுகள் விபத்துகள் மற்றும் ஏனைய வாகன ஓட்டுநர்களுக்கு சிரமத்தை கொடுக்கும் விடயம் என்பதாக கட்டார் உள்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே வாகனத்தின் என்ஜின் இயக்கத்தை நிறுத்தாமல் மளிகை கடைகள் போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்பதாக அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு வாகன நெரிசலை ஏற்படுத்துவதோடு வாகனத்தில் உள்ள மடிக்கணினிகள், தொலைபேசிகள், பணம் மற்றும் பெறுமதியான பொருட்கள் திருடப்படவும் வாய்ப்பாக அமையும். எனவே இதுபோன்ற நடவடிக்கைகளை செய்து தங்களது பொருட்களையும் பணங்களையும் இழக்க வேண்டாம் என்பதாக உள்துறை அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் பணம் மற்றும் பெறுமதியான பொருட்களை உங்களது வாகனங்களில் காட்சிக்கு வைக்க வேண்டாம் எனவும் குற்றங்களை தடுக்க விழிப்புணர்வு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதாகவும் உள்துறை அமைச்சு தெரிவித்திருக்கிறது. குவைத்தில் குழந்தைகள் பராமரிப்பு பணியாளர்களின் கல்வி தேவைகள் அதிகரிப்பு. குவைத்தில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் பல கருத்துக்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றிவிட்டது. இது பொருளாதார, அரசியல் மற்றும் கல்வி அம்சங்களை கூட சார்ந்தது அல்ல. குறிப்பாக குவைத்தில் தற்போதைய கல்வி நிலை மற்றும் அனைத்து கல்வி நிலைகளையும் மழலையர் பள்ளியின் அடிப்படையில் தொடங்கி பல்கலைக்கழக மட்டத்துக்கு செல்லும் வழியாக மாறியுள்ளதாக அல்ராய் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலும் பெற்றோர்கள் தங்களுடைய வேலையில் மும்முரம் காட்டுவதால் தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்விக்காக குழந்தைகள் பராமரிப்பு பணியாளர்களை தங்களது வீடுகளில் பணியமர்த்தி வருகின்றார்கள். இந்த பராமரிப்பு பணியாளர்கள் அவர்கள் அக்குழந்தைகளின் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் அவர்களின் தினசரி தேவைகள் என எல்லாவற்றையும் கவனித்து வருகின்றனர். மேலும் இவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஊதியமாக நானூற்றி ஐம்பது குவைத் தினார் முதல் ஐநூறு குவைத் தினார் வரை வழங்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் tamiltube சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.